வணக்கம். பிளாஷ்பேக் வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறோம் Kannil Theriyum Kathaikal. டைட்டிலே எவ்வளவு பிரமாதமா இருக்கு. 1980 மார்ச் 14 ரிலீஸ் ஆன படம். 1980 தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு ஆண்டு. அந்த 1980ல பாத்தீங்கன்னா அத்தனை படம் வந்திருக்கும். ஜனவரி டு டிசம்பர் வரைக்கும் சொல்றேன். அதுல இந்த ஒரு படம் பெஸ்ட் படம். ஜனவரி டு டிசம்பர் வரை கணக்கெடுத்தாலே எல்லா படமும் பெஸ்ட் தான். ஒவ்வொன்றும் அவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம மார்ச்ல இருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். மார்ச்ல இருந்து பேசுவோம். முக்கியமா இந்த படம் Kannil Theriyum Kathaikal. முதல்ல இந்த படத்துல ஒரு விசேஷ சிறப்பு என்ன பண்ணாங்கன்னா, லெஜண்ட்ஸ், அதாவது மிகப்பெரிய இசையில சாதனை கொடுத்துருக்காங்க இல்லையா, 5 பேர் சேர்ந்து இந்த மியூசிக் பண்ண படம். அதுவே மிகப்பெரிய ரெக்கார்டு. டைட்டில் பேர் போடும்போதும் கரெக்டா அந்த ஒரு ஸ்டார் போட்டு எல்லாரும் பேரும் கரெக்டா போட்டிருப்பாங்க. ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள், இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா, சங்கர் கணேஷ் சார், இப்படி ஒரு அந்த 5 பேர் லிஸ்ட்லயே அவ்வளவு பிரமாதமா அமைஞ்ச படம் இது. முக்கியமா கன்னடத்துல ஒரு பிரபல எழுத்தாளர், அவர் எழுதின ஒரு நாவல் தான் மூல கதையா எடுத்து அதை தழுவி எடுக்கப்பட்ட படம். அந்த காலத்துல நடத்த தவறுகள், ஒரு கிராமத்துல வசதிகள் எதுவுமே இல்லாத கிராமம், அந்த கிராமத்துல ஒரு வசதியானவர் என்னென்ன பண்றாரு, பேராசிரியர் என்ன பண்றாரு, செந்தாமரை தான் வில்லன் நடிச்சிருப்பாரு, எம்.என். ராதம் நடிச்சிருப்பாங்க, Sarath Babu முக்கியமா கதாநாயகனா கதையின் நாயகனா சூப்பரா பண்ணியிருப்பாரு. Vadivukarasi இந்த படத்துல ஒரு ஆடு மேய்க்கிற அந்த ஒரு பெண்ணா கிராமத்தை சார்ந்த இயல்பா அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருப்பாங்க, சூப்பரா இருக்கும். Sripriya அமைதியான நடிப்பு. சின்ன வயசுல இருந்து Sripriya கேரக்டரும் Sarath Babu கேரக்டரும் ஸ்கூல்ல படிக்கிறவங்க, நல்லா படிக்கிற கதை நாயகன். இவங்க நல்லா ஓரளவு படிப்பாங்க, அவங்களும் ஹெல்ப், அவங்க நடக்கிற விஷயங்கள் அதுவும் சூப்பரா இருக்கும். முக்கியமா அப்பெல்லாம் பணம் கடன் வாங்கிட்டா அடிமை ஒரு வேலை கொடுப்பாங்க இல்லையா, அப்படிதான் ஒரு கதை இது. அதுல மாட்டிப்பாரு, அதுல இருந்து ஒரு பிரச்சனை வரும், நண்பன் இறந்துருவான். அந்த நண்பன் அந்த கோவத்துல ஒரு விஷயம் பண்ணுவாரு, தண்டிக்கப்படுவாரு. மிகப்பெரிய கொடுமையான தண்டனை அது அந்த காலத்துல பஞ்சாயத்துல பண்றது. அதுக்கப்புறம் ஊரை விட்டு போயிட்டு படிப்பும் படிச்சுட்டு தன் வேலையும் பார்த்துட்டு அப்பவே இதெல்லாம் சொன்ன விஷயம் இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமா இருக்கும். வெண்ணிறாடைமூர்த்தி நகரத்துல இருப்பாரு, அவர் கேரக்டர் சூப்பரா இருக்கும். கொஞ்சம் அருவ போடுறேன்னு சொல்லுவாங்களே, எல்லாரும் பேசுனதே பேசுவாரு, லேட்டா பேசுவார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல நல்லா ஒரு பேரு. அந்த கேரக்டரையும் அவர் சிறப்பா பண்ணியிருப்பார். அதுதான் இதுல வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். மறுபடியும் கிராமத்துக்கு வந்து கிராமத்துல பல விஷயங்களை செஞ்சும் போது சின்ன வயசுல நண்பன் செத்தான் இல்லையா, அவனுடைய தங்கச்சி கரெக்டா Vadivukarasi, இவங்களுக்குள்ள ஒரு லவ், கடைசியா வில்லன் பண்ற விளையாட்டு, ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் அது. கதை தானேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி போயிட்டோம் அந்த அப்போ அப்படி பண்ற விஷயத்த மறுபடியும் இவர் ஒரு அதுக்கு ஒரு பதிலுக்கு ஒரு லெசன் கொடுப்பாரு. அதெல்லாமே நல்லா இருக்கும். கிளைமேக்ஸும் சூப்பரா இருக்கும். முக்கியமா இந்த படத்துல என்னன்னா பாடல்கள் ஒவ்வொரு பாட்டுமே சங்கர் கணேஷ் அவர் இன்னொரு இப்ப சொல்ல வந்து தனியா சொல்ல வந்தேன். நான் ஒன்னு நினைச்சேன், இந்த லைன் ஆரம்பித்த லைன் பாருங்க, இந்த பாட்டு வந்து கேட்காத இடம் இல்லை கிராமத்துல, அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த அந்த அது ஒரு படமே வந்திருக்கு, அந்த விஷயம் அப்புறம் பேசலாம். இப்படி எல்லாம் அமைஞ்ச படம் அது. இன்னொரு தகவல் இதுல வந்து ஆடு மேய்க்கும் போது 2 பசங்க, அதான் கதைநாயகன் அவன் ஃப்ரெண்டும் சின்ன வயசுல இருக்கும்பொழுது ஒரு பாட்டு பாடுவாங்க.
1 2 3 4 5 6ன்னு. இந்த எண்ணிக்கையில தொடங்குற பாட்டு தமிழ்ல சினிமால ரொம்ப கம்மி. இதே மாதிரி ரஜினி சார் தர்மதுரை படத்துல ஒரு பாட்டு வரும், 1 2 3 4 5 6, ஒரு சின்ன கனெக்ட். அதுக்கப்புறம் எனக்கு தெரியல வேற எந்த பாட்டும் 1 2 3 4 5 6ன்ற அளவுக்கு வரலன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இது ஒரு விஷயம் சிறப்பா அமைஞ்ச படத்துல இது ஒண்ணு. படத்துல பாத்தீங்கன்னா Sarath Babu சார் வந்து அவருடைய அமைதியான நடிப்பு, ஆனா சில நேரத்துல ஆக்ஷன் சீன் வரும்போது பேசுற விஷயங்கள் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். இப்போ வானொலியில கொண்டாடுற ஒரு விஷயம் என்னன்னா, ரேடியோ பிரியர்களுக்கு தெரியும், மற்ற எஃப்எம்ல போடுறாங்களோ இல்லையோ, சென்னை வானொலியும் சரி விவித பாரதியும் சரி, சில சாங்ஸ் ஒரு நேரத்துல மந்த்லி 2 டைம்ஸ் டெஃபினட்டா Naan Oru Ponnoviyam கண்டேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங். அந்த பாட்டு ஒலிக்காத அந்த நாட்கள்ல ஏதோ மாசத்துல ஒரு நாள் சொல்றேன் இல்லையா, அது இல்லவே இல்லை. அப்படி போட்ட உடனே எல்லாரும் உட்காந்து கேட்டிருக்காங்க, வியந்திருக்காங்க, இப்படி ஒரு பாட்டு என்ன படம். அப்படி உள்ள போய் பார்த்தோம்னா இந்த படத்துக்கு 5 மியூசிக் டைரக்டரா, இவ்வளவு ஒரு விஷயமா இருக்கு, இது ஒரு ரெக்கார்ட் ஆச்சு அப்படின்னு. டிஆர் பாப்பா அவர்கள் வேற ஒரு பேர்ல இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அது ஒரு புதுமையான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் பண்ண படம் வந்து வசந்த் சார் பண்ண படம். அதை பத்தி அந்த படம் வரும்போது பேசுவோம். இப்படி எல்லா சிறப்பும் அமைஞ்ச Kannil Theriyum Kathaikal மிகச்சிறந்த படங்களில் ஒன்று. மியூசிக்கல் இட்டு மீண்டும் சந்திப்போம்.